உள்ளே இருப்பதாக எங்க அப்பா தெரிவித்தார்.
நீனும் கொட்டைய பதிய போற.
கண்ட்ரோல். யாரா புடதுல தப்பி போறேன், தப்பி போற பயலுக்கட்டா அப்பன்னும் இப்பன்னும்
கொடூரமா செவைய
இவனை வீட்டுக்கு போக சொல்றா. தரித்திரம் முடிச்சவே எடுத்து பேசுறான்டா. ஒரு தேவதை வந்து விட்டா என்னை தேடியே
டோ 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 டா.
வண்ண மாலைகள் சுட வந்தால் தங்க தங்க வரும்போதே முக்காட ஓட்ட வழங்குமா? நான் அப்படி ஆள் கிடையாது, விரதம்.
அண்ணே இது
பொய் பேசாத
அதான் முடிச்சு விட்டீல. அண்ணே இதுதானே என் தங்கச்சினே.
மாமா. என்னங்க
உன் தங்கச்சியை சீக்கிரம் மூணு நாளைக்குள்ள கிடமாட்டில் விடுப்பா.
ஏன்னே
ஏன் மாசமா நான் மாட்டையே மாசமாக்கிருவேன்.
ஐயோ, பொம்பளை ஆசையே எனக்கு போயிருச்சுடா. அது என்னடா முன்னாடி தண்ணி தலானியை வச்சுட்டு வர்றாங்க.
வா மாமா, படுத்து தூங்கு மாமா, உனக்காண்டி தான் வா.
அத்தா முத அந்த சக்கரவள்ளி மூடையை மூடுத்து நெஞ்சு மசுறு முளைச்ச பொம்பளைய நீத்தியா பார்க்க. ஏன் விதி
மச்சான், என் தங்கச்சி அழகா இருக்கா மச்சான்.
உம்மா மாமா வர்றீங்களா?
வேப்பனை வச்சு விடுங்க மச்சான், புழு குடையுது. ஏட்டா ஓடுக்கிட்டே
நீங்க கையை பிடிக்கும் போது லைட்டை பூரா ஆஃப் பண்ணுங்க. நீ கரண்டா
ஏலே இவன் அணத்துக்கிட்டே இருக்கான்டா கேவலப்பைய.
சரி, அவசரப்பட்டு.
அடியே குச்சிக்காரி, குச்சியா இருப்பா.
வாடி
இங்க வா, நீ எனக்கு இளையதாரம், இளையதாரம் எனக்கு நீ இளைய வடியா,
நானு
இலையே போயா.
நீ இளைய வடியா. இதுதான் உங்க அக்கா கம்பி தேவடியா.
ஏய் யாரையா இவ?
கம்பியா இருக்குல்ல.
யோ இந்தயா, யாரையா இவ? எனக்கு முன்னாடி உனக்கு முன்னொருத்தி கேக்குதா?
வேறு
போடி அங்கிட்டு.
அடிச்சா
ஏய், புதுக்கு மருந்து டப்பால கை வச்சேன்னா அவ்வளவுதான்.
அப்பு அடிச்சிருக்கு
மொத்த இருமல ரெண்டு ஊக்கு அத்துட்டாடா.
இங்க போனா போதுன்னு சரின்னு நானும் பொறுமையா இருக்கேன்.
நானும் பொம்பளை பிள்ளைன்னு பாக்குறேன்.
யாரடி நீனு?
நீ யாரு?
நீ யாரடி முத?
அளவுத்த புருஷனுக்கு எடுத்து புட்ட.
ஏய் மாமன முத ஒரு குச்சிக்காரி வந்துட்டு அப்பதான் அங்க இருந்து ஆட்டிக்கிட்டு.
ஒருத்த ஒண்ணு சொல்லக்கூடாது, அதே புடிச்சுக்குவே. நீ
ஏய் உன்னை கொண்டே அப்படியே பாத்துக்க.
உன்னைய நான் வெட்டியா முடியும் பாத்துக்க.
நீ வெட்டுற வரைக்கும் என் கையை நான் அப்படியே
சரியா வாடியே கடிக்கு பாய.
என்ன புளியோதரை பாக்கெட் மாதிரி இருக்குன்னு.
ஏண்டி சர்ப்பத்தை குடிக்கும் அவளை அங்க இருந்து ஆட்டிக்கிட்டு அப்படியே.
ஓ
ஏய்
இன்னைக்கு நீ ஏன் நானும் பாப்ப முடியும். வாடி
இது என்னடி இது? பொம்பளை பிள்ளைன்னா மொத அடக்க ஒட்டக்கமா இருக்கணும்.
ஏலே, இது என்னடா கொசு வலையை கட்டின மாதிரி?
நீ என்னன்னா எல்லாத்தையும் அவுத்து போட்டுக்கிட்டு திரியிற.
கொசு வலையா என்னடா?
என் புருஷனே இருக்க அழகுக்கு உன் முகரைய பாரு, ஓனைய மறந்துகிட்ட.
என் மாமன் இருக்கிற அளவுக்கு நீ எல்லாம் அவுத்து போட்டுக்கிட்டு அங்க இருந்து வந்துடா ஊதாரி.
ஏய், ரெண்டு பேரும் மண்ணெண்ணெய் ஊற்றி எரிங்கப்பா.